காலையில் ப்ராஜெக்ட்டுக்கு திங்ஸ் எடுக்கிறதுக்காக பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்துக்கிட்டு இருந்தேன். நேரம் எமர்ஜென்சி லைட்லேயே கொஞ்சம் பெருசு ஒன்று கிடந்துச்சு. அதுக்கடுத்து வயர்லெஸ் மவுஸ் ஒன்று கிடச்சிச்சிங்க. அதுக்கடுத்து தேடி பார்க்குறப்ப ஒரு ஹெலிகாப்டர் வந்து கிடச்சிச்சு. அது வந்து கொஞ்சம் உடஞ்சி போய் தான் இருந்துச்சு. இதை எல்லாத்தையும் சரி பார்க்குறதுக்காக தான் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேங்க. அதுக்கடுத்து ஒரு கன் வந்து கிடச்சிச்சு. இது வந்து டாய் கன்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சு. சரி இதையும் சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து எடுத்துகிட்டு அந்த அண்ணாட்ட வந்து போய் கேட்டேன் எவ்வளோ ரூபா நான். அந்த அண்ணா வந்து ப்ராஜெக்ட்டுக்கு தானப்பா நீங்கள் இது பண்ணுறீங்க, எடுத்துகிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதுக்கடுத்து இதை சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேட்டரி வந்து போட்ட போகிறோம். ஆல்ரெடி ஒரு பேட்டரி அதிலே இருந்துச்சு. செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு போடுறப்பே அது வந்து ரொம்ப லூஸாக தான் இருந்துச்சு. சரி கலட்டி பார்த்தா தான் சரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு கலட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லா ஸ்க்ரூவையும் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கடுத்து அதை வந்து அப்படியே மெதுவாக வந்து ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து அந்த பேட்டரி போடுறதோட சேர்த்து வந்து உடஞ்சி போய் தாங்க இருந்துச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் மேலே வந்து டாப் வந்து உடஞ்சி போயிருக்கு. இதை வந்து ஒட்டணும். அது போக வந்து அந்த மேலே அமுக்கிற இடமுமே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அதை ஒட்டுறதுக்கு ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி வந்து அதை கரெக்டாக வந்து வச்சு வந்து ஒட்டி விட்டுட்டேன். அதுக்கடுத்து பேக்கிங் சோடாவை வந்து கொஞ்சம் உள்ளக்க தட்டி விட்டுட்டு அதையும் கரெக்டாக வச்சு வந்து அதுக்கு மேலே ஃபெவிக்விக் ஊற்றணும் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ அதனால் வந்து மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஊற்றி விட்டு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டியாச்சு. அதுக்கடுத்து பேட்டரினா போட்டு செக் பண்ணி பார்த்தேங்க. அது வந்து அமுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா சுற்றுது. ஆனால் வந்து நார்மலாக இருக்கிறப்பையும் சுற்றுது. அந்த ஸ்ப்ரிங் வந்து கொஞ்சம் சரியில்லை. அது வந்து அது கரெக்டாக வந்து ஒட்டலை. அதனால் பேட்டரினா எடுத்துகிட்டு அதை வந்து கரெக்டாக வந்து வச்சு விட்டுட்டு அதை மேலே வந்து ஸ்ப்ரிங்குனா நல்லா அமுக்கி விட்டு அந்த இது டச் பண்ணுறப்ப வந்து அமுக்கிறப்ப கரெக்டாக டச் ஆகணும். அந்த மாதிரி மட்டும் செட் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு எல்லாமே செட் ஆகிடுச்சிங்க. அதுக்கடுத்து எல்லா ஸ்க்ரூவையும் வந்து போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டதுக்கு அடுத்து செக் பண்ணி பார்த்தேங்க. சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சா. இது சவுண்டு மட்டும் கேளுங்களேன். இது போக இதை நைட்டு யூஸ் பண்ணுறப்ப வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே கலர்ஃபுல்லாக வந்து பார்க்கவே நல்லா அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப ஈஸியாகவே இதை நம்ம சரி பண்ணிட்டோம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.